இந்த காணொளியில் பூமி பைலட் செயலியை பயன்படுத்தி தெளிப்பு ஆர்டர்களை கையாளும் முழுமையான செயல்முறையை நாங்கள் உங்களுக்கு காண்பிப்போம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் முதல் முறையாக பைலட் செயலியை திறக்கும்போது காட்டப்பட்டுள்ள பொத்தானை தட்டுவதன் மூலம் உங்கள் நாளை தொடங்க மறக்காதீர்கள். இப்போது உங்கள் டிஎஸ்பி ஆல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து தெளிப்பு கோரிக்கைகளையும் காண ஆர்டர்கள் என்பதை தட்டவும். நீங்கள் அனைத்து ஆர்டர்கள், இன்றைய ஆர்டர்கள் அல்லது நிலுவையில் உள்ள ஆர்டர்கள் மூலம் ஆர்டர்களை வடிகட்டலாம். முழுமையான விவரங்களை காண எந்த ஆர்டரிலும் பீட்டோ விவசாயியை நேரடியாக அழைப்பதற்கான அல்லது வழி செலுத்தல் திசைகளை பெறுவதற்கான விருப்பங்களையும் நீங்கள் காண்பீர்கள். தேவைப்பட்டால் நீங்கள் கருத்துக்களைச் சேர்க்கலாம் மற்றும் ஒவ்வொரு சேவைக்கும் கட்டண விவரத்தை பார்க்கலாம். நீங்கள் விவசாயியின் வயலுக்குச் சென்றதும் வெளியேறு சேவை என்பதை தட்டவும். தெளிக்கத் தொடங்கத் தயாரானதும் தெளிப்பதைத் தொடங்கு என்பதை தட்டவும். தெளிக்கும் பணியை முடித்த பிறகு முடிக்கவும் என்பதை தட்டவும். பின்னர் நீங்கள் எத்தனை ஏக்கர் அல்லது தொட்டிகளில் தெளித்தீர்கள் என்பதை உள்ளிடவும். தேவைக்கேற்ப பயன்முறையையும் மாற்றலாம். அடுத்து என்பதை தட்டவும். கட்டண நிலையை உறுதிப்படுத்தவும். சேகரிக்கப்பட்டால் அதை செலுத்தப்பட்டது என குறிக்கவும். அவ்வளவுதான். BhuMeet பைலட் செயலியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு தெளிப்பு ஆர்டரை வெற்றிகரமாக கையாண்டுள்ளீர்கள்.